என்ன மரமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக, நார்கோடியில் கேட்டாக, அந்த மாயவரத்திலும் கேட்டாக, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக.
கேட்டாக கேட்டாக கேட்டவனெல்லாம் ஓடி போயிட்டான். கடைசியில நான் தானே மாட்டிக்கிட்டேன்.
ஏன் இப்ப எனக்கு என்ன குறைச்சலு? நல்லா தானே இருக்கேன்.
நீ நல்லா தான் இருக்க. நீ வந்த போவோட உருண்டு திரண்டு இன்னும் நல்லாவே தான் இருக்க. ஆனா நான் நல்லா இருக்கணும்ல.
யோ, உமருக்கு இப்ப என்ன குறைச்சலு? நான் நல்லா தானே பாத்துக்கிறேன்.
அடியே, உன்னை நான் மட்டும் கெட்டலன்னு வச்சுக்க, இந்நேரம் இன்னும் உங்க ஆத்தா வீட்டுல தான் உட்கார்ந்துட்டு இருந்திருப்ப.
ஆமா, எனக்கு என்ன குறைச்சலு? நல்லா இருந்திருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவரா ஆக்கிட்டு இப்போ என்னமெல்லாமோ பேசுறியே. என்ன முட்டைக்கண்ணு தெரிச்சு வெளியில வந்து விழுந்துற போகுது. என்னத்துக்கு இப்படி முழிக்கிறியே? உண்மையை தானே சொல்றேன்.
நல்லா பேசுதடி, வாய் மட்டும் இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிரும் நீயே.
அது சரி, கேட்கணும்ட்டு இருந்தேன். என்னமோ லோன் பணம் வந்துரும் வந்துரும், அப்புறம் உனக்கு தேவையானதை வாங்கி தரேன்னு சொன்னீரே. புது வருஷமும் பிறக்க போகுது, இன்னுமா லோன் வரல? ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சே எழுதி கொடுத்து என்னாச்சு?
அட பாவி, திடீர்னு போட்டு வாங்குதாளே. அக்காக்காரி மட்டும் வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டான்னு தெரிஞ்சா ஆடு ஆடுன்னு ஆடிடுவாளே. அக்காக்காரி புருஷனை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா, அவசரமா வேணும்னு கேட்டா சரி கொடுத்தேன். திரும்ப ஒரு மாசத்துல தந்துருதன்னா இன்னும் சத்தத்தையே காணுமே. இவளுக்கு தெரிஞ்சா நம்ம மண்டைய ரெண்டாக்கிருவாளே.
என்ன திருட்டு மொழி முழிக்கிறியே? ஏதோ உள்குத்து இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. லோனு சாங்ஷன் ஆகணும்ல. நீ கேட்ட உடனே டமால்னு வந்து அக்கௌண்ட்ல பணம் உளுந்துருமா என்ன? ஏதாவது ரிஜெக்ட் ஆயிட்டோ என்னமோ, சத்தமே காட்டல. இனிமேதான் போன் பண்ணி விசாரிக்கணும்.
நீங்க சொல்றது நிஜம்தானே? நீங்க முழிக்கிற மொழிய பார்த்தா சரியா தெரியலையே. பைசாவை வாங்கி வேற எவனுக்கோ கொடுத்துட்டு இங்க என்கிட்ட கதை பேசுற மாதிரிலாம் இருக்கு.
அடியே, உனக்கு என்ன கிறுக்கா? உன்கிட்ட கேட்காம ஏதாவது செய்வனா? வாய மூடிட்டு இரு.
சரி சரி, ஏதாவது குடிக்கிறீங்களா?
போ போ, ஒரு காப்பியை போட்டு எடுத்துட்டு வா.
சரி இருங்க வாரேன்.
ச்சே, இந்த அக்கா கறி ஒரு மாசம் ஆக போத பணத்தை வாங்கிட்டு போயிட்டு ஒரு மாசத்துக்குள்ள தந்துருதன்னா சத்தத்தையே காட்ட காணோம். இப்ப போனை போட்டு முதல்ல விசாரிப்போம்.
காஃபியா டீயான்னு கேட்க வந்தா யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்காரு? யாரா இருக்கும்? என்னமோ திருட்டு மொழி முழிக்கிறாரே, என்னன்னு கேட்போம்.
ஹலோ, ஆ எக்கா, நான் தான். ஆ எப்படி இருக்கு மாமாக்கு? ஆ பரவாயில்லையா? ஆ ஆ ஆ என்னக்கா நீ ஒரு மாசத்துல பணத்தை தந்துருவேன்னு சொன்ன? என் பொண்டாட்டிக்காரி வேற லோனை போட்டியே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறா.
என்னல நீ, உன் மாமாக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, நீ இந்த நேரத்திலயும் பணம் பணங்கிற. இல்ல என் நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உன் பொண்டாட்டிக்காரிய எப்படியாவது சமாளி. மாமாக்கு சரியானதும் அவர் கம்பெனியில கேட்டாது வாங்கி உன் பணத்தை கொடுத்துருவேன், கவலைப்படாத. என் புருஷனை பத்தி ஒரு வார்த்தை விசாரிக்கல, வந்து எட்டி பார்க்கல, நீ பணம் பணங்கிற. அட பாவி மனுஷன், எனக்கு தெரியாம லோன் பணத்தை கொண்டு அக்கா காரிட்ட கொடுத்திருக்காரு. எவ்வளவு திமிரு இருக்கு. நானே என்ன பாடுபடுறேன், கண்ணு மொழி பிதுங்கிக்கிட்டு வர்றேன். இந்த மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்ட கேட்காம இந்த காரியத்தை பண்ணிருப்பாரு.
என்னக்கா பேசுற? மாமாக்கு சரியாகணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா என் நிலைமையும் புரிஞ்சுக்கோ. என் பொண்டாட்டிக்கு நான் என்ன பதில சொல்லுவேன்? அவகிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவளுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போடுவா.
என்னல பேசுற, என்ன பேசுற? சொந்த பந்தம்னு எதுக்கு இருக்கு? அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி உறவுனா என்னன்னு தெரியுமா உன் பொண்டாட்டிக்காரிக்கு? அவளை மாதிரி நாதியத்து போய் இருக்க சொல்றியா? என் புருஷனுக்கு உதவி பண்ணது கூட அவர் உடம்பு முடியாம கிடக்கிறதுல பணம் பணம்னு கேப்பியா? வாயை மூடிட்டு இரு, எப்படியாவது உன் பணத்தை கொடுத்துருவேன்.
ஏக்கா ஏக்கா, ஐயோ இவ வேற போன வச்சு தொலைச்சிட்டாளே. எப்ப தருவேன் என்ன தருவேன்னு கூட சொல்லலையே. லட்சுமி, நீ எப்போ வந்த? காப்பி எங்க? என்ன லட்சுமி அப்படி முழிக்கிற?
ஏய்யா, நான் கேட்டதுக்கு நீர் என்ன சொன்னீரு? ஒண்ணுமே தெரியாத மாதிரி இன்னும் லோன் வரல, நாம கேட்ட உடனே கிடைச்சிருமான்னு தானே சொன்னீரு. இப்ப உன் அக்கா காரிட்ட உட்காந்து போன பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியாம நீ அவளுக்கு பணத்தை கொடுத்துருக்க, அப்படித்தானே? என்னையா என்ன முழிக்கிற? கட்டுன பொண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அக்கா கறிக்கு பணத்தை தூக்கி கொடுத்துருக்க, அப்படித்தானே?
லட்சுமி லட்சுமி, அது வந்து வந்து பாவம் லட்சுமி அக்கா, அத்தானுக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில வச்சிருக்கான். அதான் அவசர அவசரமா பணம் தேவைன்னு கேட்டு வாங்கிட்டு போச்சு.
உன் அக்கா கறி சொல்றத நீ நம்புற, அப்படித்தானே? அவ இங்க வந்து கேட்காம உன்னை நேர்ல வந்து பார்த்து பணத்தை வாங்கிட்டு போயிருக்கானா? என்ன அர்த்தம்? உன் அத்தாங்காரன் ஆஸ்பத்திரியில கிடக்கான்னு நினைக்கிறியா? வாயா இப்ப கிளம்பு, நேர்ல போய் பார்த்துட்டு வந்துரும். அப்புறம் தெரியும் உன் அக்கா கறி உண்மையை சொல்லியிருக்காளா பொய்ய சொல்லியிருக்காளான்னு.
என்ன லட்சுமி சொல்ற?
என்ன சொல்றனா? உன் அத்தனுக்கு முடியலன்னு சொன்னாளா? இப்பவே என் கூட கிளம்பு, நாம ரெண்டு பேரும் நேர்ல போய் என்ன ஏதுன்னு பாக்குறோம்.
கண்டிப்பா அக்கா போய் சொல்லியிருக்க மாட்டா. அத்தானுக்கு முடியாம தான் இருந்திருக்கும்.
அதத்தான் சொல்றேன், நேர்ல போய் பாப்போம்னு. கிளம்பு.
சரி வா.
என்னையா முழிக்கிற? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்க. வாயை திறந்து அப்புறம் நடக்கிறதே வேற. என்னைய பாக்குறீரு? நல்லா சாப்பிடும். நீரு பட்டினியா கடந்ததெல்லாம் போதும். காசு தான் நல்லா செழிப்பா இருக்குல்ல, நல்லா சாப்பிடும்.
இல்லட்டி பண்ணதே பண்ணுன. நல்ல 1.5 கிலோ 2 கிலோ மட்டனை வாங்கி மட்டன் பிரியாணியா செஞ்சிருக்கலாம்ல.
யோ சும்மா இரியா, இன்னைக்கு என்னமோ ஒரு நாளோட போற மாதிரி. அதான் என் தம்பிக்காரன் மொத்த பணத்தையும் அமுக்கி வச்சிருக்கேன்ல, இந்த மாசம் பூரா பிரியாணி மாசம்தான். நினைச்சா என்னனாலும் சாப்பிடலாம். கீருக்கு பே திடீர்னு வந்து தொலைச்சாலும் தொலைக்க போறான். நீர் சாப்பிட்டுட்டு வழக்கம் போல போய் பாடும்.
அதுவும் சரிதான். நீ சாப்பிடலையா?
யோ நீர் சாப்பிடும். அந்த பையன் வெளியே போனான், அவன் வரட்டும், நானும் அவனும் சேர்ந்து சாப்பிட்றோம்.
அது சரி, எனக்கு ஒரு சந்தேகம். உன் தம்பிக்காரன் சரியான மங்குனியாச்சே, பொண்டாட்டி கிட்ட விசாரிக்காம ஒரு பைசா கொடுக்க மாட்டானே, எப்படி கொடுத்தான்?
அதுவா, அவ கடக்கா லூசு சிரிக்கி. எப்ப பார்த்தாலும் ஆடு ஆடுன்னு தான் ஆடுவா. ஆடுற மாட்டை ஆடி கிறக்கணும், பாடுற மாட்டை பாடி கிறக்கணும். என் தம்பிக்காரன் தலையில மொளை தரைக்கிறது எப்படின்னு யோசிச்சேன். நல்ல ஐடியா கிடச்சிச்சு. அதான் அவங்கிட்ட அழுதுகிட்டே போய் ஒரு சீனை போட்டேன், நீர் ஆஸ்பத்திரியில் கிடைக்கிறன்னு. உடனே பதறி போய் பணத்தை கொடுத்துட்டாம்ல.
அது சரி, உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு லோன் வரப்போகுதுன்னு?
அவன் கூட வேலை பார்க்குறானே சண்முகம், அவன் அக்கா அந்த ஊரில் தானே இருக்கா, அவளும் நானும் பழைய ஃப்ரெண்ட்ஸு. அதான் அவ அங்கே போயிருந்தப்ப சொன்னான், உன் தம்பிக்காரன் லட்ச ரூபாய்க்கு லோன் போட்டிருக்கானாமே, அப்படி என்ன அவசரம்னு. எனக்கு திடுக்குன்னு இருந்துச்சு. அந்த பணத்தை எப்படிடா புடுங்கிறதுன்னு முடிவு பண்ணி தான் ஓமரை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கதா சொல்லியிருக்கேன்.
சரி சரி, என்னன்னு தான் சொன்ன. அவன் வந்தான்னா நானும் அதுக்கு ஏத்த மாதிரி நடிக்கணும்ல.
அதான் ஓமருக்கு ஒத்த பக்கம் கை கால் இழுத்துக்குச்சின்னு சொன்னேன். பதறி போயிட்டான். என்னதான் இருந்தாலும் கூட பிறந்தவல்ல, அந்த பாசம் விட்டு போகுமா? என்னையா என்னாச்சு, ஏன் இப்படி முழிக்கேறு? நல்லா அள்ளி சாப்பிடும். பிரியாணி குறையா இருக்குன்னு பார்க்காதேரும். உள்ள வேற அண்டால எடுத்து வச்சிருக்கேன், நல்லா சாப்பிடும். என்ன இந்த ஆளு சொல்லிக்கிட்டே இருக்கேன், திருட்டு மொழி முழிக்காரு. யாரு இந்த பையன் வந்துட்டானா?
வெக்கமா இல்ல உனக்கு? எப்படி இருக்கு உனக்கு? சீ, நீ எல்லாம் என்ன பொம்பளை? கூட பிறந்த தம்பியை ஏமாத்தி இப்படி திங்கணுமோ உனக்கு? பிச்சைக்கார பொழப்பு.
சீ, நீ எல்லாம் என் கூட பிறந்தவன் சொல்றதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு. என் பொண்டாட்டிக்கு தெரியாம காசு கொடுத்தேன்னு இப்படி வாங்கி திங்கிறதுக்கு நீ எல்லாம் போய் பிச்சை எடுக்கலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பு. உனக்கெல்லாம் எப்படி சோறு தண்ணி இறங்குது? கூட பிறந்த தம்பியை ஏமாத்தி காசை புடுங்கிட்டு வந்து இங்க உட்கார்ந்து பிரியாணி திங்கிறியா? என்ன பேச்சு பேசுற? என் காது பட கேட்டுட்டல்ல. உன் கூட பிறந்ததை நினைச்சு நான் அவமானப்படுதேன்.
இல்ல தம்பி, அது வந்து வந்து
வாய மூடு. இன்னொரு தர தம்பி கிம்பின்னு சொன்ன அப்புறம் நடக்கிறதே வேற. கூட பிறந்தவனை ஏமாத்துறதுலாம் ஒரு பொழப்புன்னு வெக்கமா இல்ல உனக்கு? உன் புருஷனை ஆஸ்பத்திரிக்குள்ள சேர்த்திருக்கன்னு சொல்ல போய் தானே நான் காசை கொடுத்தேன். பதறி போனேன் உன் புருஷனுக்கு என்னமோ ஏதோன்னு. இவ கூட சொன்னா உன் அக்கா கறி நடிக்கிறான்னு. இப்ப வரைக்கும் நீ அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன்னு நினைச்சு வந்தேன். ஆனா என் காதால கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
நீ எல்லாம் ஒரு பொம்பளை, நினைச்சாலே அருவருப்பா அசிங்கமா இருக்கு. காசு பணத்துக்காக என்னனாலும் பண்ணுவேன்னு கட்டின புருஷன் செத்துட்டான்னு கூட சொல்லுவ போலயே. என்ன பொழப்பு இதெல்லாம்? கூட பிறந்த தம்பியை ஏமாத்தி இப்படி உட்கார்ந்து திங்கணுமோ? இதுக்கு 4 வீட்டுல பிச்சை எடுத்து திங்கலாம். ஏய், நீ என்ன பேச்சு பேசுற? நான் என் தம்பிட்ட காசை வாங்கினேன், அதுக்காக இப்படி எல்லாம் பேசுவியா? அத பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? வாய மூடு. இன்னொரு வார்த்தை பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. உன் தம்பி இப்ப ஒத்த ஆள் இல்ல, அவருக்கு குடும்பம் இருக்கு. எத்தனை காலம் அந்த ஆளை ஏமாத்தி ஏமாத்தி காசு வாங்கியிருப்ப. அவர் ஒரு நாளாவது உன்னை சந்தேகப்பட்டிருப்பாரா? ஆனா நம்பினவனே கழுத்த அறுத்துட்டல்ல நீ. நீ எல்லாம் ஒரு அக்கா, வெக்கமா இல்ல உனக்கு? காசுக்காக இப்படி நடிச்சு உன் புருஷனை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கேன்னு சொல்லி நடு வீட்டுல உட்காந்து தின்னுகிட்டு இருக்கியே. ஏய்யா, உனக்கு அறிவில்ல? அவ தான் இப்படி சொல்லி காசை வாங்கிட்டு வந்தானா, நீயும் அவ கூட சால்ரா போட்டு உட்காந்து தின்னுகிட்டு இருக்க. சீ, கூட பிறந்த தம்பியை ஏமாத்துறா. இதெல்லாம் ஒரு பொழப்பு. உங்களுக்கெல்லாம் ஒரு வீடு ஒரு சோறு.
ஏங்க, இந்த காசோட போய் தொலைறான்னு விடுங்க. இதோட இவளை தலை முழுகுங்க. இவளுக்கு பிச்சை போட்டதா நான் நினைச்சுக்கிறேன். ஏதோ ஒரு பிச்சைக்காரிய விட கேவலமா இவ பொழப்பு நடத்தியிருக்கா, உங்களை ஏமாத்திருக்கா. இனி இவ சங்காத்தமே நமக்கு வேண்டாம். இவ திங்கிற சோறு இவளுக்கு எப்படி ஜீரணிக்குன்னு நான் பாக்குறேன். நம்மளை ஏமாத்தி இவ நல்லா வாழ்ந்துருவாளா? என்ன பொழப்பு இது? இல்ல தம்பி, என்ன நம்பல.
வாய மூடு. தம்பிங்கிற வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? அக்கா தம்பி அண்ணன் தம்பி உறவுனா என்ன அர்த்தம் தெரியுமா? உனக்கும் எனக்கும் இனி எந்த ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. ஏமாத்தி பொழைக்கிற பொழைப்பெல்லாம் ஒரு பொழப்பா? பூ, வெக்கமா இல்ல உனக்கு? இனி என் மூஞ்சிலேயே முழிக்காத. எனக்கு ஒரு அக்கா இருந்தா அவ செத்துட்டா. இனி என் வீட்டு பக்கம் வந்த நடக்கிறதே வேற. நான் செத்தா நீ வராத, நீ செத்தா நான் வரமாட்டேன். என்னோட நமக்குள்ள உறவு அறுந்து போச்சு. கிளம்படி போவோம்.
என்ன முழிக்கிற? திருட்டுத்தனமா களவாண்ட திங்கிறதுக்கும் ஏமாத்தி திங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உனக்கெல்லாம் ஒரு குடும்பம். கூட பிறந்தவனே ஏமாத்துறியே, நீ மத்தவங்களை ஏமாத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம்? சீ, வெக்கமா இல்ல? இந்த சோறு தொண்டைக்கு கீழே உனக்கு இறங்குமாடி.